ஆசைவாய்ச் சென்ற சிந்தையராகி.
ஆசைவாய் சென்ற சிந்தையராகி ஆசைவாய் சென்ற சிந்தையராகி ஆசைவாய் சென்ற சிந்தையராகி.
அன்னையத்தனென் புத்திரர் பூமி.
அன்னை அத்தன் என் புத்திரர் பூமி அன்னை அத்தன் என் புத்திரர் பூமி அன்னை அத்தன் என் புத்திரர் பூமி.
வாசவார் குழலாள் என்று மயங்கி.
வாசவார் குழலாள் என்று மயங்கி வாசவார் குழலாள் என்று மயங்கி வாசவார் குழலாள் என்று மயங்கி.
மாளுமெல்லைக்கண் வாய் திறவாதே.
மாளுமெல்லை கண்வாய் திறவாதே மாளுமெல்லை கண்வாய் திறவாதே மாளுமெல்லை கண்வாய் திறவாதே.
கேசவா புருடோத்தமா என்றும்.
கேசவா புருடோத்தமா என்றும் கேசவா புருடோத்தமா என்றும் கேசவா புருடோத்தமா என்றும்.
கேழலாகிய கேடிலி என்றும்.
கேழலாகிய கேடிலி என்றும் கேழலாகிய கேடிலி என்றும் கேழலாகிய கேடிலி என்றும்.
பேசுவார் அவர் எய்தும் பெருமை.
பேசுவார் அவர் எய்தும் பெருமை பேசுவார் அவர் எய்தும் பெருமை பேசுவார் அவர் எய்தும் பெருமை.
பேசுவான் புகில் நம் பரமன்றே.
பேசுவான் புகில் நம் பரமன்றே பேசுவான் புகில் நம் பரமன்றே பேசுவான் புகில் நம் பரமன்றே.
தீயினால் செறிந்தேறிய புன்மேல்.
சீயினால் செறிந்தேறிய புன்மேல் சீயினால் செறிந்தேறிய புன்மேல் சீயினால் செறிந்தேறிய புன்மேல்.
செற்றலேறிக் குழம்பிருந்து.
செற்றலேறி குழம்பிருந்து செற்றலேறி குழம்பிருந்து செற்றலேறி குழம்பிருந்து.
எங்கும் ஈயினால் அரிப்புண்டு மயங்கி.
எங்கும் ஈயினால் அரிப்புண்டு மயங்கி எங்கும் ஈயினால் அரிப்புண்டு மயங்கி எங்கும் ஈயினால் அரிப்புண்டு மயங்கி.
எல்லைவாய்ச் சென்று சேர்வதன் முன்னம்.
எல்லைவாய் சென்று சென்று சேர்வதன் முன்னம் எல்லைவாய் சென்று சேர்வதன் முன்னம் எல்லைவாய் சென்று சேர்வதன் முன்னம்.
வாயினால் நமோ நாரணாவென்று.
வாயினால் நமோ நாரணா வென்று வாயினால் நமோ நாரணா வென்று வாயினால் நமோ நாரணா வென்று.
மத்தகத்திடை கைகளை கூப்பி.
மத்தகத்திடை கைகளை கூப்பி மத்தகத்திடை கைகளை கூப்பி மத்தகத்திடை கைகளை கூப்பி.
போயினால் பின்ன இத்திசைக்கென்றும்.
போயினால் பின்னை இத்திசைக்கென்றும் போயினால் பின்னை இத்திசைக்கென்றும் போயினால் பின்னை இத்திசைக்கென்றும்.
பிணை கொடுக்கிலும் போக ஒட்டாரே.
வினை கொடுக்கிலும் போக ஒட்டாரே வினை கொடுக்கிலும் போக ஒட்டாரே.
மூணு தடவை சேவிச்சிங்களா?
ஆ அடுத்து.
அடியே வெரி குட், நல்லா சேவிச்சிங்க சுவாமி.
ஓகே ஆ.
உஷாமா நீங்க சேவிக்கிறீங்களா?
ஆ சேவிக்கிறேன் மாமா.
சோர்வினால் பொருள் வைத்ததுண்டாகில்.
சோர்வினால் பொருள் வைத்ததுண்டாகில், சோர்வினால் பொருள் வைத்ததுண்டாகில், சோர்வினால் பொருள் வைத்ததுண்டாகில்.
சொல்லு சொல்லென்று சுற்றுமிருந்து.
சொல்லு சொல்லென்று சுற்றும் இருந்து, சொல்லு சொல்லென்று சுற்றும் இருந்து, சொல்லு சொல்லென்று சுற்றும் இருந்து.
ஆர் வினவிலும் வாய் திறவாதே.
ஆர்வினவிலும் வாய் திறவாதே, ஆர்வினவிலும் வாய் திறவாதே, ஆர்வினவிலும் வாய் திறவாதே.
அந்த காலம் அடைவதன் முன்னம்.
அந்த காலம் அடைவதன் முன்னம், அந்த காலம் அடைவதன் முன்னம், அந்த காலம் அடைவதன் முன்னம்.
மார்வம் என்பதோர் கோயிலமைத்து.
மார்வம் என்பதோர் கோயில் அமைத்து, மார்வம் என்பதோர் கோயில் அமைத்து, மார்வம் என்பதோர் கோயில் அமைத்து.
மாதவன் என்னும் தெய்வத்தை நாட்டி.
மாதவன் என்னும் தெய்வத்தை நாட்டி, மாதவன் என்னும் தெய்வத்தை நாட்டி, மாதவன் என்னும் தெய்வத்தை நாட்டி.
ஆர்வமென்பதோர் பூவிட வல்லார்க்கு.
ஆர்வம் என்பதோர் பூவிட வல்லார்க்கு, ஆர்வம் என்பதோர் பூவிட வல்லார்க்கு, ஆர்வம் என்பதோர் பூவிட வல்லார்க்கு.
அரவதண்டத்தில் உய்யலுமாமே.
அரவதண்டத்தில் உய்யலும் ஆமே, அரவதண்டத்தில் உய்யலும் ஆமே, அரவதண்டத்தில் உய்யலும் ஆமே.
மேலெழுந்ததோர் வாயு கிளர்ந்து.
மேலெழுந்ததோர் வாயு கிளர்ந்து, மேலெழுந் எழுந்ததோர் வாயு கிளர்ந்து, மேலெழுந்ததோர் வாயு கிளர்ந்து.
மேல் மிடற்றினை உள்ளக வாங்கி.
மேல் மிடற்றினை உள்ளெழ வாங்கி, மேல் மிடற்றினை உள் எழ வாங்கி, மேல் மிடற்றினை உள் எழ வாங்கி.
காலும் கையும் விதிர் விதிர் தேறி.
காலும் கையும் விதிர் விதிர் தேறி, காலும் கையும் விதிர் விதிர் தேறி, காலும் கையும் விதிர் விதிர் தேறி.
கண்ணுறக்கமதாவதன் முன்னம்.
கண்ணுறக்கமதாவதன் முன்னம், கண்ணுறக்கமதாவதன் முன்னம், கண்ணுறக்கமதாவதன் முன்னம்.
மூலமாகிய ஒற்றை எழுத்தை.
மூலமாகிய ஒற்றை எழுத்தை, மூலமாகிய ஒற்றை எழுத்தை, மூலமாகிய ஒற்றை எழுத்தை.
மூன்று மாத்திரை உள்ளக வாங்கி.
மூன்று மாத்திரை உள்ளெழ வாங்கி, மூன்று மாத்திரை உள்ளெழ வாங்கி, மூன்று மாத்திரை உள்ளெழ வாங்கி.
வேலை வண்ணனை மேவுதிராகில்.
வேலை வண்ணனை மேவுதிராகில், வேலை வண்ணனை மேவுதிராகில், வேலை வண்ணனை மேவுதிராகில்.
விண்ணகத்தினில் மேவலுமாமே.
விண்ணகத்தினில் மேவலுமாமே, விண்ணகத்தினில் மேவலுமாமே, மின்னகத்தினில் மேவலுமாமே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்கோமா.
Thank you மாமா. நான் ஒரு டென் மினிட்ஸ் பிரேக் எடுத்துக்கிறேன், அப்புறம் அடிச்சுங்க.
Thank you. எடுத்துட்டு வாங்கம்மா.
Okay ma'am, thank you.
லலிதாம்மா சேவிக்கிறீங்களா?
கேட்கிறேன் மாமாஜி.
மடிவழி வந்து நீர் புலன்சோர.
மடிவழி வந்து நீர்ப்புலன் சோர, மடிவழி வந்து நீர்ப்புலன் சோர, மடிவழி வந்து நீர்ப்புலன் சோர.
வாயிலட்டிய கஞ்சியும் மீண்டே.
வாயிலட்டிய கஞ்சியும் மீண்டே, வாயிலட்டிய கஞ்சியும் மீண்டே, வாயிலட்டிய கஞ்சியும் மீண்டே.
கடைவழி வாரக் கண்டமடைப்ப.
கடைவழிவார கண்டமடைப்ப, கடைவழிவார கண்டமடைப்ப, கடைவழிவார கண்டமடைப்ப.
கண்ணுறக்கமதாவதன் முன்னம்.
கண் உறக்கமது ஆவதன் முன்னம், கண் உறக்கமது ஆவதன் முன்னம், கண் உறக்கமது ஆவதன் முன்னம்.
தொடைவழி உம்மை நாய்கள் கவரா.
தொடைவழியும்மை நாள்கள் கவர, தொடைவழியும்மை நாள்கள் கவர, தொடைவழியும்மை நாள்கள் கவர.
சூலத்தாலும்மைப் பாய்வதும் செய்யார்.
சூலத்தால் உம்மை பாய்வதும் செய்யார், சூலத்தால் உம்மை பாய்வதும் செய்யார், சூலத்தால் உம்மை பாய்வதும் செய்யார்.
இடைவழியில் நீர் கூரையும் இழவீர்.
இடைவழியில் நீர் கூரையும் இழவீர், இடைவழியில் நீர் கூரையும் இழவீர், இடைவழியில் நீர் கூரையும் இழவீர்.
இருடீகேசனென்றேத்த வல்லீரே.
இருடீகேசன் என்று ஏத்த வல்லீரே, இருடீகேசன் என்று ஏத்த வல்லீரே, இருடீகேசன் என்று ஏத்த வல்லீரே.
அங்கம் விட்டவையைந்து மகற்றி.
அங்கம் விட்டு அவை ஐந்தும் அகற்றி, அங்கம் விட்டு அவை ஐந்தும் அகற்றி, அங்கம் விட்டு அவை ஐந்தும் அகற்றி.
ஆவி மூக்கினில் சோதித்த பின்னை.
ஆவி மூக்கினில் சோதித்த பின்னை, ஆவி மூக்கினில் சோதித்த பின்னை, ஆவி மூக்கினில் சோதித்த பின்னை.
சங்கம் விட்டவர் கையை மறித்து.
சங்கம் விட்டு அவர் கையை மறித்து, சங்கம் விட்டு அவர் கைய மறித்து, சங்கம் விட்டு அவர் கைய மறித்து.
தீயவே தலை சாய்ப்பதன் முன்னம்.
பையவே தலை சாய்ப்பதன் முன்னம், பையவே தலை சாய்ப்பதன் முன்னம், பையவே தலை சாய்ப்பதன் முன்னம்.
வங்கம் விட்டுளவும் கடற்பள்ளி மாயனை.
வங்கம் விட்டுலம் உலம் கடல் பள்ளி மாயனை, வங்கம் விட்டு உலவும் கடல் பள்ளி மாயனை, வங்கம் விட்டு உலவும் கடல் பள்ளி மாயனை.
மதுசூதனை மார்பில் தங்க விட்டு வைத்து.
மதுசூதனை மார்பில் தங்க விட்டு வைத்து, மதுசூதனை மார்பில் தங்க விட்டு வைத்து, மதுசூதனை மார்பில் தங்க விட்டு வைத்து.
ஆவதோர் கருமம் சாதிப்பார்க்கு.
ஆவதோர் கருமம் சாதிப்பார்க்கு, ஆவதோர் கருமம் சாதிப்பார்க்கு, ஆவதோர் கருமம் சாதிப்பார்க்கு.
என்றும் சாதிக்கலாமே.
என்றும் சாதிக்கலாமே, என்றும் சாதிக்கலாமே, என்றும் சாதிக்கலாமே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்கோ. First class.
Thank you Mataji.
தேங்க்யூமா, thank you. அடுத்தது பிருந்தாமா சேவிக்கிறீங்களா?
ஆ மகோதயா.
தென்னவன் தமர் செப்பமிலாதார்.
தென்னவன் தமர் செப்பமிலாதார், தென்னவன் தமர் செப்பமிலாதார், தென்னவன் தமர் செப்பமிலாதார்.
சேவதக்குவார் போல புகுந்து.
தேகத்தக்குவார் போலப் புகுந்து, தேவத்தக்குவார் போலப் புகுந்து, தேவத்தக்குவார் போலப் புகுந்து.
பின்னும் வன்கயிற்றால் பிணித்தெற்றி.
பின்னும் வன்கயிற்றால் பிணித்தெற்றி, பின்னும் வன்கயிற்றால் பிணித்தெற்றி, பின்னும் வன்கயிற்றால் பிணித்தெற்றி.
பின்முன்னாக இழுப்பதன் முன்னம்.
பின் முன்னாக இழுப்பதன் முன்னம், பின் முன்னாக இழுப்பதன் முன்னம், பின் முன்னாக இழுப்பதன் முன்னம்.
இன்னவன் இணையான் என்று சொல்லி.
இன்னவன் இணையான் என்று சொல்லி, இன்னவன் இணையான் என்று சொல்லி, இன்னவன் இணையான் என்று சொல்லி.
எண்ணி உள்ள திருளற நோக்கி.
எண்ணியுள்ள திருநரோக்கி, எண்ணியுள்ள திருளர நோக்கி, எண்ணியுள்ள திருளர நோக்கி.
மன்னவன் மதுசூதனன் என்பார்.
மன்னவன் மதுசூதனென்பார், மன்னவன் மதுசூதனென்பார், மன்னவன் மதுசூதனென்பார்.
வானகத்து மன்றாடிகள் தாமே.
வானகத்து மன்றாடிகள் தாமே, வானகத்து மன்றாடிகள் தாமே, வானகத்து மன்றாடிகள் தாமே.
கூடிக் கூடி உற்றார்களிருந்து.
கூடிக்கூடி உற்றார்கள் இருந்து, கூடிக்கூடி உற்றார்கள் இருந்து, கூடிக்கூடி உற்றார்கள் இருந்து.
குற்றம் நிற்க நற்றங்கள் பறைந்து.
குற்றம் நிற்க நற்றங்கள் பறைந்து, குற்றம் நிற்க நற்றங்கள் பறைந்து, குற்றம் நிற்க நற்றங்கள் பறைந்து.
பாடி பாடி ஓர் பாடையிலிட்டு.
பாடிப் பாடியோர் பாடையிலிட்டு, பாடிப் பாடியோர் பாடையிலிட்டு, பாடிப் பாடியோர் பாடையிலிட்டு.
நரிப்படை கொருபாகுடம் போலே.
நரிப்படைக்கொரு பாகுடம் போலே, நரிப்படைக்கொரு பாகுடம் போலே, நரிப்படைக்கொரு பாகுடம் போலே.
கோடி மூடி எடுப்பதன் முன்னம்.
கோடி மூடி எடுப்பதன் முன்னம், கோடி மூடி எடுப்பதன் முன்னம், கோடி மூடி எடுப்பதன் முன்னம்.
கௌத்துவமுடை கோவிந்தனோடு.
கௌத்துவமுடை கோவிந்தனோடு, கௌத்துவமுடை கோவிந்தனோடு, கௌத்துவமுடை கோவிந்தனோடு.
கூடியாடிய உள்ளத்தரானால்.
கூடி ஆடிய உள்ளத்தரானால், கூடி ஆடிய உள்ளத்தரானால், கூடி ஆடிய உள்ளத்தரானால்.
குறிப்பிடம் கடந்து உய்யலுமாமே.
குறிப்பிடங் கடந்து உய்யலுமாமே, குறிப்பிடங் கடந்து உய்யலுமாமே, குறிப்பிடங் கடந்து உய்யலுமாமே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்கம்மா.
தன்யவாதம்.
வைஜெயந்தி மாலாமா சேவிக்கிறீங்களா?
நமஸ்காரம், அடியேன் சேவிக்கிறேன்.
அடே. வாயொரு பக்கம் வாங்கி வலிப்ப.
வாயொரு பக்கம் வாங்கி வலிப்ப, வாயொரு பக்கம் வாங்கி வலிப்ப, வாயொரு பக்கம் வாங்கி வலிப்ப.
வார்ந்த நீர் குழி கண்கள் மிழற்ற.
வாழ்ந்த நீர் குழி கண்கள் இழற்ற, வாழ்ந்த நீர் குழி கண்கள் இழற்ற, வாழ்ந்த நீர் குழி கண்கள் இழற்ற.
தாயொரு பக்கம் தந்தையொரு பக்கம்.
தாயொரு பக்கம் தந்தை ஒரு பக்கம், தாயொரு பக்கம் தந்தை ஒரு பக்கம், தாயொரு பக்கம் தந்தை ஒரு பக்கம்.
தாரமும் ஒரு பக்கம் அலற்ற.
தாரமும் ஒரு பக்கம் அலற்ற, தாரமும் ஒரு பக்கம் அலற்ற, தாரமும் ஒரு பக்கம் அலற்ற.
தீ ஒரு பக்கம் சேர்வதன் முன்னம்.
தீயொரு பக்கம் சேர்வதன் முன்னன், தீயொரு பக்கம் சேர்வதன் முன்னன், தீயொரு பக்கம் சேர்வதன் முன்னம்.
செங்கண்மாலொடும் சிக்கெனச் சுற்றமாய்.
செங்கண்மாலொடும் சிக்கனச் சுற்றமாய், செங்கண்மாலொடும் சிக்கனச் சுற்றமாய், செங்கண்மாலொடும் சிக்கனச் சுற்றமாய்.
ஒரு பக்கம் நிற்க வல்லார்க்கு.
ஒரு பக்கம் நிற்க வல்லார்க்கு, ஒரு பக்கம் நிற்க வல்லார்க்கு, ஒரு பக்கம் நிற்க வல்லார்க்கு.
அரவதண்டத்தில் உய்யலுமாமே.
அரவதண்டத்தில் ஒய்யலுமாமே, அரவதண்டத்தில் ஒய்யலுமாமே, அரவதண்டத்தில் ஒய்யலுமாமே.
செத்துப் போவதோர் போது நினைந்து.
செத்துப் போவதோர் போது நினைந்து, செத்துப் போவதோர் போது நினைந்து, செத்துப் போவதோர் போது நினைந்து.
செய்யும் செய்கைகள் தேவபிரான் மேல்.
செய்யும் செய்கைகள் தேவ பிரான் மேல், செய்யும் செய்கைகள் தேவ பிரான் மேல், செய்யும் செய்கைகள் தேவ பிரான் மேல்.
பத்தராய் பத்தராயிரந்தாறு பெரும் பேற்றை.
பத்தராயிரந்தார் பெரும் பேற்றை, பத்தராயிரந்தார் பெரும் பேற்றை, பத்தராயிரந்தார் பெரும் பேற்றை.
பாகித்தோல் விட்டு சித்தன் புத்தூர்கோன்.
வாழித்தோள் விட்டு சித்தன் புத்தூர் கோன், வாழித்தோள் விட்டு சித்தன் புத்தூர் கோன், வாழித்தோள் விட்டு சித்தன் புத்தூர் கோன்.
சித்தம் நன்குருங்கித் திருமாலை.
சித்தம் நன்கொருங்கித் திருமாலை, சித்தம் நன்கொருங்கித் திருமாலை, சித்தம் நன்கொருங்கித் திருமாலை.
செய்த மாலை இவை பத்தும் வல்லார்.
செய்த மாலை இவை பத்தும் வல்லார், செய்த மாலை இவை பத்தும் வல்லார், செய்த மாலை இவை பத்தும் வல்லார்.
சித்தம் நன்குருங்கித் திருமால் மேல்.
சித்தம் நன்கொருங்கித் திருமால் மேல், சித்தம் நன்கொருங்கித் திருமால் மேல், சித்தம் நன்கொருங்கித் திருமால் மேல்.
சென்ற சிந்தை பெறுவருதாமே.
சென்ற சிந்தை பெறுவர் தாமே, சென்ற சிந்தை பெறுவர் தாமே, சென்ற சிந்தை பெறுவர் தாமே.
ஆசை சீயினால் சோர்வினால்.
ஆசை சீயினால் சோர்வினால்.
மூணாவது சேவிக்கணுமா?
ஆசை என்னோட புக்கில் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டேன் நான், சமைக்கணும். ஆசை சீனால் சோர்வினால், ஆசை சீனால் சோர்வினால், ஆசை சீனால் சோர்வினால்.
மேல்மடி அங்கம் தென்னவன்,
மேல்மடி அங்கம் தென்னவன், மேல்மடி அங்கம் தென்னவன், மேல்மடி அங்கம் தென்னவன்.
கூடிவாய் செத்து காசு,
கூடிவாய் செத்து காசு, கூடிவாய் செத்து காசு, கூடிவாய் செத்து காசு.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்கம்மா.